வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்குடல் கிரேவிங்க, ஆட்டுக்குடல் குழம்பு அதான் பார்க்க போகிறோம். குடல் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. ஆட்டுக்குடலை வாங்கிட்டு வந்துட்டு அதை சுடுதண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. வேக வைக்கணுங்க. சும்மா ஒரு கொதி வர்ற வரைக்கும் வேக வச்சுட்டு அது வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியும் நான் வடிச்சிருவேன். இது என்னோடய மெத்தடுங்க. ஏன்னா அந்த குடல் வாசமே ஒரு துளி கூட இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். அந்த ஒரு ஃப்ளேவர் இருக்குமில்லங்க, அது வந்து ரொம்ப இல்லாமல் நல்லா நம்ம போடுற மசாலா ஃப்ளேவரில் தான் இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டோம். அதை அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா, நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன், அதுக்காக மசாலா ரெடி பண்ணுறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, இஞ்சி கொஞ்சமாக, பட்டை, சோம்பு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்திக்குங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கறி மசாலா தூள் 2 ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போடுவேங்க. இது வந்து 1/2 கிலோ ஆட்டுக்குடலுக்கு இந்த வெங்காயம் கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து மட்டன் குழம்பும் வச்சேன், இந்த ஆட்டுக்குடல் கிரேவியும் கொஞ்சமாக செஞ்சேன். அதனால் நான் வந்து ரெண்டாக ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நான் இப்போ கொடுத்துருக்குற அளவு பார்த்திங்கன்னா 1/2 கிலோ குடல் கறிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா தூள் சேர்த்திக்கலாங்க. கறி மசாலா தூள் சேர்த்திக்கிறேன். கறி மசாலா தூள் நானே அரைச்சதாங்க. என்னோடய இந்த SUVAI 6 சேனலில் வீடியோவாக இருக்குது, பாருங்கள். கொடுத்துருக்குறேன் ஏற்கனவே. இப்போ நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அரைச்சி வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துணுங்க. குழம்பு மிளகாய்த்தூள் எதுக்கு சேர்த்துனா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்க குழம்புக்கு. நாங்கள் வந்து ரொம்ப தண்ணியாட்டம் வைப்போம், அதனால் கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்கள், நான் கொஞ்சமாக ஒரு 100 கிராம் அந்தளவுக்கு தான் குடல் எடுத்துருக்கிறேன். இப்போ குடல் வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கிட்டேன், இல்லாட்டி குழம்பு டேஸ்ட் வராதுங்க. குடல் வேக வச்ச தண்ணி எடுத்து ஊற்றி மசாலாவை நம்ம அரைச்சதை எடுத்து ஊற்றி கலந்துட்டு அப்படியே கூட்டி இது வந்து கூட்டி வைக்கிற குழம்புங்க, தாளிக்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் வேணால் தாளிச்சுக்குங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் வைப்பாங்க. இது வந்து இட்லிக்கு அருமையாக இருக்குங்க. குடல் குழம்புனாலே இட்லி தான் மெயினாக கேட்பாங்க. இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்னு 2 சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். கோலம் வந்து அந்த சேனல் அழகாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.